ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேறிருந்து நிற்கிறேனடி அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. என் அம்மா அப்பாவுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை என்றான். என்ன பிரச்சனையா? ஏன் இந்த ஏழு எட்டு மாதமாக என் மகளை உங்கள் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறேனே, இதுக்கு என்ன காரணம்னு தெரியாமலே இங்கே வந்து சண்டை போடுறீங்களா? எனக்கு எதுவும் தெரியாது, என்ன நடந்தது என்று சொல்லுங்களேன் என்றான். என்னத்தங்க சொல்கிறது, ஒரே வார்த்தையில் சொல்கிறதா இருந்தா உசுரோட என் மகளை கல்யாணம்ன்ற பெயர் சொல்லி சாகடிக்க கூட்டிட்டு போயிருக்கார் உன் அப்பா. தேனுவுக்கு நிறைய பிரச்சனை வந்தது உண்மைதான், ஆனால் அதற்கு என் அம்மா அப்பா காரணம் இல்லை. ஓஹோ, அப்படியா என்று நாகராஜன் அன்று சௌந்தரம் அழுது புலம்பியதையும் தேவன்ஷியும் பிரியாவும் கேட்டு வந்து சொன்னதையும் இவர்கள் ஆண்கள் குருபரனை கேட்டதற்கு அவர் பதிலே சொல்லாமல் இருந்ததும் பெண்கள் சௌந்தரத்திடம் கேட்டு சண்டை போட்டதையும், ஏன் உங்க அப்பாவை எங்க பசங்க அடிச்சப்ப கூட அவர் இது பொய்ன்னு சொல்லலையே? சொல்ல முடியாது. ஏன்னா அவர் திட்டம் போட்டுத்தான் என் பெண்ணை தன் மகனை காப்பாற்ற கல்யாணம் பண்ணி கூட்டி போயிருக்கார். இதுக்காக நாங்கள் நியாயம் கேட்க கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போக முடியாது. போனாலும் நீங்கள் பெரிய இடம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆக்கிடுவீங்க. அதுதான் நாங்களே மணமன ராசியாக டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு விலகிடுறோம். என் மகள் உங்கள் கூட வாழ்ந்து எப்போ சாவு வருமோ என்று பயந்து காலம் தள்ள முடியாது. என் மகள் உயிரோட என் வீட்டில் இருக்கட்டும், எனக்கு அது போதும் என்றார் நாகராஜன். அவர் சொன்னதை கேட்ட சஸ்தி அதிர்ந்து போனான். கிட்டத்தட்ட இரண்டு நிமிடம் அவன் எதுவுமே பேசாமல் நிற்க, என்ன வாயடிச்சு போயிட்டீங்க? அன்னைக்கு என் மகள் செத்துட்டான்னு சொல்லி நாங்கள் அழுது புலம்பின போது இந்த விஷயம் எங்கள் காதுக்கு வர நாங்கள் துடிச்சு போயிட்டோம். உங்கள் அப்பா எங்களை ஏமாத்தினார். நாங்கள் ஏமாந்து என் மகளை இப்படி சாக விட்டுட்டோமே என்று நாங்கள் எப்படி நொறுங்கி போனோம் தெரியுமா? இதோ பாருங்க, என் மகளை உயிரோடு விடுங்க. அவ என்ன பாவம் பண்ணினா? இத்தனை கஷ்டம் அனுபவிச்சிட்டா. வேண்டாம், என் மகளை விட்டுடுங்க என்று நறுமுகை கைதூக்கி கும்பிட அடுத்த நிமிடம் அவன் நண்பனை பார்க்க சரவணன் தலைகுனிந்து கொண்டான். அப்போதே அவனுக்கு இவர்கள் சொன்னது உண்மை, அனைத்தும் உண்மை என்று புரிந்துவிட்டது. என் அப்பா செய்தது மிகப்பெரிய பாவம். ஆனால் என்மேல் உள்ள பாசத்தால் என்னை காப்பாற்ற இப்படி செய்துட்டாரு. ஆனாலும் தப்பு தப்பு தான். அவருக்காக நான் உங்ககிட்டேயும் தேனுக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்றான் சங்கடமான குரலில்.
எங்களுக்கு உங்க மன்னிப்பெல்லாம் வேண்டாம். என் மகளை நிம்மதியா வாழ விடுங்க, அது போதும். என் மகள் என் கூட காலம் பூரா இருந்துட்டு போறா, நல்லா வாழ போறா என்று நம்பிக்கையா கட்டி கொடுத்தோம். உங்க அப்பா இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணுவார்னு நாங்க நினைக்கவே இல்லை என்று முகமூடி நறுமுகை அழுதார். சஸ்தி தளர்ந்த நடையுடன் வீட்டை விட்டு வெளியேறினான். அவன் வந்த காரை அனுப்பிவிட்டு தான் தான் வந்த காரில் அவனை ஏறச் சொல்ல அந்த வீட்டை திரும்பி பார்த்தவன் கண்களில் பட்டாள் தேனு. நைட்டி போட்டு இப்போதுதான் முடி வளர அவள் கலக்கமாக பார்த்தாளா பயத்துடன் பார்த்தாளா தெரியலை. ஒரு ஜன்னல் வழியாக பார்த்தபடி நின்றாள். சட்டப்படி உரிமையான பெண்தான். ஆனால் அவள் அருகே போகவிடாமல் மிகப்பெரிய கோடு இருக்கே, இதை நான் தாண்டினால் அவளை பெற்றவர்கள் மனமுடைந்து போவார்கள். நான் அப்படி கடந்து போனாலும் தேனு சிறு பெண் தானே, கணவனால் தனக்கு ஆபத்து வருமோ என ஒரு பெண் நினைத்து பயந்தால் வாழ்க்கை நல்லா இருக்காது. அவளை பார்த்து கொண்டே அவன் காரில் ஏறி அமர கார் கிளம்பியது. சற்று தூரம் சென்று தண்ணியை எடுத்து நண்பனிடம் சரவணன் நீட்ட வாங்கி குடித்தவன், உனக்கு எப்படா தெரியும் என்றான். தேனுவை அவ அம்மா அப்பாவிற்கு தெரியாமல் போய் பார்க்கணும், ஏற்பாடு பண்ணு என்றார் ஐயா. ஏன்னு கேட்டேன். உண்மையை சொன்னார். எனக்கு பயங்கர கோபம் வந்தது. நீ என் உயிர் நண்பன்தான், உன்னை காப்பாற்ற என்னை கொடு என்று நீ கேட்டால் கொடுத்திருப்பேன். ஆனால் ஒரு பெண்ணை அவளுக்கு தெரியாமலே அவள் குடும்பத்துக்கு தெரியாமல் இப்படி செய்தது ரொம்ப பெரிய பாவம். ஆனால் ஐயாவை கேட்டால் அவர் நியாயம் வேற மாதிரி இருக்கு. என்ன பண்ண சொல்ற? உன்கிட்ட சொல்ல வேண்டாம், எப்படியும் மருமகளை நான் கூட்டி வந்து விடுவேன் என்றார். அவரும் ஆட்கள் மூலமாக பேசி பார்த்தார். அவங்க ஒத்துக்கலை. அவங்களுக்கும் பயம் இருக்கும் தானே. ஜோதிடத்தை நாம நம்புகிறோமா இல்லையா அது வேற விஷயம். ஆனால் இது உயிர் பயம். நீச்சல் தெரியாதவனை வேண்டுமென்றே பிடித்து கிணற்றில் தள்ளினால் அவன் சாவது உறுதி. அந்த மாதிரி இவங்க பயப்படுறாங்க என்றான் சரவணன். அப்பா ஏன் இத்தனை வருடம் அவனிடம் இப்படி நடந்து கொண்டார் என்று இப்ப புரிந்தது. தன் மகன் இறந்து விடுவான் என்று கவலைப்படுவது நல்ல காரியம், தர்ம காரியங்கள் பண்ணியது எல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு பெண்ணை இடையே இழுத்திருக்க கூடாது. அப்பா செய்தது மிகப்பெரிய தப்பு என்று அவனுக்கு புரிந்தது. வீடு வரும் வரை அமைதிதான். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் குருபரன் சவுந்தரம் மகனைத்தான் சற்று பயமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் அமைதியாக சோஃபாவில் அமர, தம்பி என்னை மன்னிச்சிருடா என்று சவுந்தரம் மகனை கட்டிக்கொண்டு அழுதார். ஏம்மா உங்களுக்கும் ரெண்டு பொண்ணு இருக்கு, அவங்களை இப்படி ஒருத்தனுக்கு ஏமாத்தி கட்டிக்கிட்டு போயிருந்தா அப்பா சும்மா விடுவாரா? இல்லை நான் தான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? நானே அவனை வெட்டிட்டு என் தங்கச்சி உயிரோடு இருக்கட்டும்னு கூட்டி வந்திருக்க மாட்டேனா? சொல்லுங்க. தெரியாம செய்திருந்தா வேற, அப்பா பக்காவா பிளான் போட்டு செய்திருக்கார் என்றான் வெறுப்பாக.
சஸ்தி, நீ என்னோட நிலையில இருந்து பாரு. என் மனநிலை புரியும். நான் செய்த காரியத்தின் வீரியமும் புரியும். நான் காரணமில்லாமல் எதையும் செய்யலை. உனக்கு தேனுஷா மாதிரி ஜாதக அமைப்பு கொண்ட தாலி பாக்கியம் உள்ள பெண் கிடைக்கலை என்றால் நாங்க சும்மாதான் இருந்திருப்போம். உன்னை நினைத்து பத்து வருடமா நான் பட்ட கஷ்டத்தை இனி நீ இல்லாமல் உயிரோடு நாங்க இருக்கணுமான்னு யோசித்து இருப்போம். ஆனால் நான் கும்பிடும் அந்த முருகன் தேனுஷாவை என் கண்ணில் காட்டினார். ஏன் என் மகன் பிழைக்கணும் என்று வழிகாட்டுகிறார் என்று நினைத்துத்தான் திருமணம் செய்தேன். ஜோதிடர்கள் சொன்ன மாதிரி மருமகளுக்கு நிறைய பிரச்சனை வந்தது. உன்னுடைய முப்பதாவது பிறந்த நாளை தாண்டணும், அதுவரைதான் உனக்கு அந்த கண்டம் இருக்கு. அதன் பிறகு நீ பேரன் பேத்தி எடுக்கும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. மருமகள் பிழைத்து வரணும் என்று நான் வேண்டாத தெய்வம் இல்லை. உன் முப்பதாவது வயதில் உன் உயிர் போகணும் என்று இருந்தது, அது நடந்து ஒரு உயிர் போகணும் என்று இருந்தது, அது நடந்து விட்டது. உன் உயிர் அணுவில் ஜனித்த உன் பிள்ளை இல்லாமல் போய்விட்டது. உன் மனைவியின் மாங்கல்ய பலம் உன்னை காப்பாற்றியது. ஆனால் ஏற்பட்ட ஆனால் ஏற்பட்ட கிரக கோளாறில் சின்ன உயிர் போயிருச்சு. அதனால என் மருமகளும் பிழைச்சிட்டா. கொஞ்ச நாள் பொறு, அவங்க கோபம் ஆத்திரம் அடங்கட்டும், அப்புறம் பேசி பார்ப்போம். எங்கே போக போறாங்க? தேனு என் மருமகள், என் வீட்டு மகாலட்சுமியை நான் விட்டுட மாட்டேன், கவலைப்படாதே என்றார் குருபரன். அப்பா, நீங்க செய்தது நம்பிக்கை துரோகம். அதுவும் உயிர் போகும் விஷயத்தில். நம்மளை அவங்க இனி ஒருபோதும் நம்ப மாட்டாங்க என்றான். இப்ப டைவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி இருக்காங்க, அதற்கு என்ன பண்றது என்று சவுந்தரம் கேட்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதை வருடக்கணக்கில் இழுத்து அடிக்க எனக்கு தெரியும் என்றார் குருபரன். அப்பா, ஏதேதோ செய்து என் உயிரை காப்பாத்திட்டீங்க. ஆனால் என் வாழ்க்கை, என் சந்தோஷம் அவகிட்ட தான்ப்பா இருக்கு. சாதாரணமாக கல்யாணமான புதிதில் இப்படி உண்மை தெரிந்திருந்தால் நானே டைவோர்ஸ் கொடுத்திருப்பேன். ஆனால் இப்படி உங்க ஜாதகப்படி இனி எங்களுக்கு உயிர் பயம் இல்லை என்று சொல்றீங்க, நான் நம்புறேன். நம்மளை இனி அவங்க நம்ப மாட்டாங்க என்றவன் என்னமோ செய்ங்க என்றபடி தன் அறைக்கு போய்விட்டான். சவுந்தரம் கணவரிடம் இப்ப என்னங்க பண்றது என்று கேட்க, பதறின காரியம் சிதறும். இந்த மொத்த பிரச்சனைக்கும் நீதான் காரணம். நீ மட்டும் அன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்திருந்தா இன்னைக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நம்ம மருமக நம்ம வீட்டோட இருந்திருப்பா, மகனும் மருமகளும் ஒன்றா வாழ்ந்திருப்பாங்க. நம்மளும் பேரன் பேத்தியை பார்த்துட்டு நிம்மதியாக போய் சேர்ந்திருக்கலாம். நான் என் மகன் உயிர் பிழைக்க மட்டுமில்லை, தேனுஷாவின் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் என்றுதான் என்றுதான் கட்டி வைத்தேன். இப்பவும் என் ஜோதிடர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து விடுவார்கள் என்றுதான் சொல்கிறார்கள். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. அதற்காக நான் கையை கட்டிக்கொண்டு இருந்தால் அவங்க டைவர்ஸ் கேட்டு வாங்க முயற்சி பண்ணுவாங்க, அதை தடுக்கணும். நம்ம சரவணன் கிட்ட சொல்லுங்க என்று சவுந்தரம் சொல்ல, அவனுக்கு என் மேல ரொம்ப கோபம். தேனம்மா என்று அவன் அன்பாக அழைத்த தங்கச்சி மாதிரி நினைத்தான்.
அவங்க அதிகமா பேசி பழகினது கூட இல்லை. ஆனாலும் நண்பனின் மனைவி தங்கை என்று அவன் பாசமா இருக்கான். எல்லாரையும் போல அவனும் இப்ப அவனும் இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் அவள் உயிருக்கு ஆபத்து வருமோ என்று பயந்துதான் இருக்கான். ஏன் சஸ்தி கூட தேனுவை என் கூட சேர்த்து வைங்கப்பா என்று சொல்லலை பாத்தியா? கேட்டியா? ஏன்? தன் கிரக பலத்தால் இதுவரை மனைவி உயிருக்கு போராடியது போதும், இனியும் போராட வேண்டாம், அவள் நல்லா இருக்கட்டும் என்றுதான் நினைக்கிறான். மருமகளை விட்டு பிரிந்து இருப்பது அவனுக்கு கஷ்டமாக இருக்கு. ஆனால் வெளிக்காட்டாமல் இருக்கான். காரணம் அவள் பயமில்லாமல் நிம்மதியா வாழலும் வாழட்டும் என்றுதான். என்னை நம்பு சவுந்தரம், என் உயிர் போகும் முன் என் மகன் மருமகளை சேர்த்து வைத்து விட்டுத்தான் போவேன். நான் என் மனசாட்சிக்கு பயந்துதான் எல்லாம் செய்தேன். ஆனாலும் நான் செய்தது தப்பு என்று என் மனசாட்சி சொல்லிவிட்டது. என் மகனை காப்பாற்ற நான் என் மனசாட்சியை கொன்று விட்டுத்தான் அதை செய்தேன். புத்திர சோகம் என்பது பொல்லாதது. அதுவும் முப்பது வயது வளர்ந்த மகனை இழப்பது கொடுமை என்றார்.